பெயர் அன்பழகன் மீனுஜா. அப்பா வந்து இங்கே முதல் ஊரில் வேலை செய்தவர். பிறகு வந்து குடும்ப சூழ்நிலையால் இப்போ வந்து சவுதியில் வேலை செய்கிறார். அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃப். நாங்கள் 4 சகோதரர்கள். ஒரு அக்காவும் ஒரு அண்ணாவும். நாங்கள் 2 பேரும் ட்வின்ஸ். நாங்கள் வந்து ஓஎல் எக்ஸாம் எழுதியக்குள்ளேயும் கொரோனா பிரச்சனையில் தான் எக்ஸாம் எழுதினாங்க. பிறகு ஏஎல் படிக்க தொடங்கியக்குள்ளேயும் கொரோனா பிரச்சனை இருந்ததால் சூம் கிளாஸ்களில் தான் படித்தனாங்க. அதோட சில வேளைகளில் சில பொருளாதார பிரச்சனைகளுக்கும் எங்களுக்கு இருந்திருக்கு.
நாங்கள் மேலதிக வகுப்புக்காக புதுக்குடியிருப்பு பொறியியல் கல்வி நிலையத்துக்கு மட்டும்தான் போனாங்க. மற்றது வேறு எந்த மேலதிக வகுப்புக்கு நாங்கள் போகலை. அதுக்கான தேவையும் எங்களுக்கு இருக்கலை. ஸ்கூலில் படிக்கிறதும் டியூஷனில் படிக்கிறதுமே எங்களுக்கு போதுமாக இருந்தது. அதோட ஸ்கூல் டீச்சர்ஸுண்டையும் டியூஷனில் படிப்பிச்ச சேராக்களையும் சப்போர்ட் எங்களுக்கு நிறைய இருந்தது. எங்களோட வீட்டுக்காரர்கிட்ட சப்போர்ட்டும் நிறைய இருந்தது. அதனால தான் நாங்கள் படிக்கிறாங்க. இனிமேல் எக்ஸாம் எழுத போகிறார்கள், காலம் போயிட்டுது, இனி படிக்கலாதுன்னு யோசிக்காமல் இருக்கிற காலத்தை வடிவாக பயன்படுத்தி பாஸ் பேப்பர்களை செய்து பார்த்து நல்ல ரிசல்ட்ஸ் எடுக்கலாம்.
அதோட எங்களுக்கு ஸ்கூல் டீச்சர்ஸ் ஆக்களும் மற்றது டியூஷன் சார் ஆக்களும் எல்லாருமே நல்ல ஃபுல் சப்போர்ட்டாக இருந்தவங்க. அதோட எங்களோட நண்பர்கள் இன்னும் சப்போர்ட்டாக இருந்தாங்க. எல்லாரோட சப்போர்ட்டோடையும் தான் நாங்கள் 2 பேருமே நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்த நாங்கள். அதோட எங்களோட எக்ஸாம் எழுதி சித்தி அடைந்த எல்லா மாணவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.